vijay பக்கம் வந்தவங்களுக்கு திமுக அழிக்கணும், பிஜேபி அழிக்கணும் எந்த நோக்கமும் கிடையாது. விஜயை பார்க்கணும், vijay கை எப்படி இருக்குன்னு பார்க்கணும், vijay மூக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்படி வந்த ஒரு அறிவெளி கூட்டம், ஒரு முட்டாள் கூட்டம். அதனாலதான் அந்த ஒழுங்கின்மை வருது. அவன் யாருக்குமே எந்த லட்சியமும் நோக்கமும் கொள்கையும் கிடையாது. எம்ஜிஆர் பின்னாடி வந்தவனுக்கு அப்படி கிடையாது. ஒரு நோக்கம் உண்டு. திமுகவுக்கு எதிராக நம்ம ஒன்று சேர்ந்திருக்காரு தலைவர், இந்த இடத்துல காங்கிரஸ்க்கு எதிராக பிரச்சாரம் செய்யணும், இந்த மாதிரி ஒரு நோக்கத்துக்காக சேர்ந்த கூட்டம். திண்டுக்கல் மாயத்தேவர் எலெக்ஷன் அப்ப ஏதோ ஒரு இதுல ஒரு சுப்பிரமணியன் ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு. அது 13 வருஷம் அந்த ஃபேமிலிக்கு எல்லாம் செஞ்சு நல்லா வச்சிருந்திருக்காரு எம்ஜிஆர். அப்புறம் கொடைக்கானல்ல அன்னை தெரசா வந்து ஒரு கல்லூரியை திறக்கிறப்ப அவங்கள பத்தி விசாரிக்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி நேரடியாக காண்பித்தோ கொள்ளாம அந்த ஒரு குற்ற உணர்ச்சியில இந்த மாதிரி ஆயிடுச்சே நம்ம கூட்டத்துலன்னு அவர் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அது சந்திரலேகா சொல்றாங்க விகடன் பேட்டியில பாருங்க. அப்ப இவங்க மனிதர், செத்து போனவனை பத்தி எந்த கவலையும் இல்லாம வேற வழி இல்லாம எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கிறானேன்னு அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு நான் பணம் தரேன்னு சொல்லி ஒரு பண்ணையார் மாதிரி நடந்துகிட்ட நீங்களும் ஐயோ இப்படி நடந்து போச்சேன்னு பதறிக்கிட்டு 13 வருஷம் அந்த குடும்பத்துக்கு யாருக்கும் தெரியாம உதவி செஞ்சுக்கிட்டு இருந்து, அதுக்கப்புறம் அந்த பையன் எப்படி இருக்கான், நம்ம செத்து போன அந்த அப்பனுடைய பையன் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு ஏதாவது உதவி செய்யணுமேனு கேட்டு கொடைக்கானல் வந்த போது திண்டுக்கல் சம்பவத்தை நினைவுபடுத்தி IAS ஆஃபீஸர்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவங்க எப்படி பார்க்கணும், அவங்க என்ன பண்றாங்க, நல்லா இருக்காங்கல்ல அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு. நேர்ல பார்க்க கூட அவரை முடியல. நான் பார்க்கிறேன், அவர்களுக்கு உதவி செய்தார் கூட ஒரு பத்திரிகை செய்தி கிடையாது.